ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். இது உங்களுக்கான இன்றைய கவிதை.
மனம் சொல்லும் வார்த்தைகளை தான் நீங்க கேட்பீங்களா, இல்ல உங்க மனசாட்சி சொல்றதை தான் நீங்க நிச்சயம் செய்வீங்களா? அப்படி உள்ள நல்ல மனிதர்களா இருந்தா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. கண்டிப்பா இது ஏன் சொன்னேன்னு உங்களுக்கு புரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நான் படிச்சு தெரிஞ்சுக்கிறேன். போலியாக நடிப்பதும் பிடிக்காது, பொய் பேசுவதும் பிடிக்காது. நான் நானாக இருப்பதனாலே என்னை பலருக்கும் பிடிக்காது, ஏன் உனக்கும் என்னை பிடிக்காது. நானே உன் மனசாட்சி. எல்லா நேரமும் மூளை சொல்வதை சிந்திக்காதீர்கள். ஏனென்றால் மூளை சுயநலமானது, மனசாட்சி ஒன்றே பொதுநலமானது. கொஞ்சம் மனசாட்சி சொல்வதையும் சற்று யோசித்து பாருங்கள். மனிதனாக மாற கடந்தும் நடந்தும் போகும் நாட்களில் உன் நினைவுகள் பின்னே தள்ளப்படும் நேரங்களிலும் நீயே உன்னை ஒளித்து வைக்க முயன்றாலும் நான் மட்டும் உன்னோடவே நிழலாய் பயணிப்பேன். கண்ணாடியில் உன் முகம் நீ பார்த்தால் உன்னையே உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாதோ? அந்த மௌனமே எனக்கான பதில். அதுவே உன் உள்ளத்தில் ஏற்க முடியாத ஒரு யதார்த்தமான ஒரு உருவம் மனசாட்சி.
உண்மை.
சில்லறைகளாய் சிதறி கிடந்த பிழைகள் நம் மனசுக்குள் இருந்து கத்தும் சத்தம் செவிகளில் விழவில்லையோ? நாம் செய்த நல்லதோ கெட்டதோ நாள் கடந்து மறக்க முயன்றாலும் உன் நிழலாய் பின்னே தொடரும். உன் நினைவுகள் எல்லாம் மௌனமாய் இருந்திட உன் மனசுக்குள் மட்டும் ஒரு கேள்வி உன்னை உலுக்கிக் கொண்டே இருக்கும், தூங்க விடாமல். அதுவே மனசாட்சி.
பொய்யால்
இந்த உலகத்தையே வெல்லலாம், ஆனால் சொந்த மனசாட்சியை உன்னால் ஏமாற்றவும் முடியாது, வெல்லவும் முடியாது. பொய்கள் பேசும் உன் உதடுகளை உன் இதயம்தான் நம்புமா?
இல்லை.
உன் தவறுகளை மறைக்கின்ற உன் கண்களில் தான் நிம்மதியான உறக்கம் வருமோ? நீ நினைக்கும் தூரத்திற்கு நீ ஓடி ஒளிந்து கொள்ளலாம், ஆனால் நிச்சயம் என் குரல் உன்னை மூடிய கதவிற்கு பின்னால் ஒளிந்து கொள்ளலாம்.
நீ தொட்டுவிடும்.
ஆனால் நிச்சயம் நான் உன்னை தட்டி எழுப்புவேன், தட்டியும் கேட்பேன் நீ எங்கே.
அவரை என்று
மறைக்க மனம் நினைத்தாலும் மனசாட்சி அதை முயற்சிக்கவும் செய்யாது, மறைக்கவும் முடியாது. நம் உருவத்தையே பார்க்கக்கூடிய கண்ணாடி அல்ல, நம் உள்ளத்திற்குள் ஒளிந்திருக்கும் ஒரு உருவம் மனசாட்சி.
தவறுகளை
தகர்த்தெறியும் கண்ணாடி, உள்ளத்துக்குள் ஒளிந்திருக்கும் ஒரு நாள் ஒரு கணம் நீயே குற்றவாளியாக உன் முன் அமர்வாய்.
ஒரு ஒளி.
அங்கே நானே சாட்சியாக உன் எதிரே நிற்பேன். இந்த உலகமே உன்னை மறந்தாலும், நீயே உன்னை ஏமாற்றிக் கொள்ள முயற்சித்தாலும் நிச்சயமாக நான் உன்னை விடமாட்டேன். ஏனென்றால் நானே உன் மன செய்யும் துரோகங்களுக்கு அவர்களின் மனசாட்சி கொடுக்கும் தண்டனையே போதுமானது.
அவரவர் சாட்சி.
ஆனால் அது மனசாட்சி உள்ளவர்களுக்கு இது பொருந்தும்.
நாமே நம்மை மறந்து விட்டாலும் அது நம்மை மறக்காது. இன்னும் சொல்ல போனால் கண்ணிலும் பார்க்க முடியாது, அதற்கென்று ஒரு உருவமும் கிடையாது. நமக்குள் மட்டும் உணரக்கூடிய ஒவ்வொரு சக்தி மனசாட்சி. அது கேட்கும் கேள்விக்கு நம்மால் பதில் சொல்ல முடியாது. விடையின்றி தவிக்கிறேன்.
இந்த கவிதை பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே லைக் பண்ணிருங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை டிங்குன்னு அடிச்சிருங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இதோட நான் கிளம்புறேன். டிங் டிங்.